63% அதிகாரங்கள் இருப்பது இந்த 15% அப்பர் காஸ்ட் என்று சொல்லப்படக்கூடிய மக்கள் தான். இந்த மாதிரியான விஷயங்கள் அது அரசாக இருக்கட்டும் அல்லது அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், இது எல்லா இடங்களிலுமே சிலர் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்கக்கூடிய உண்மை வெளிவரும் என்கக்கூடிய அச்சம்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கூட சமூக நீதி பேசக்கூடிய கட்சிகள் இதை சாதிவாரி கணக்கெடுப்புக்கு தயாராகாமல் இருக்கிறார்கள். எப்படி 2015 ஏற்பட்ட வெள்ளத்தின் பொழுது எல்லோரும் இறங்கி வேலை செய்தார்களோ அப்படி வேலை செய்வதற்குண்டான ஒரு தடைக்கல்லாக தமிழ்நாட்டிலே தமிழ்நாடு அரசே மாறிவிட்டது. அதன் காரணமாக சில இடங்களில் நிவாரணங்களும் அல்லது வெள்ள பணிகள் மிகச் சரியாக நடந்தாலும் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்கள்ல அரசு தோல்வி அடைந்து விட்டது என்பதுதான் வெளிப்பாடாக தெரிந்த உண்மை. அந்த அனைவரையும் ஒருங்கிணைப்பதிலே தமிழ்நாடு அரசு தோல்வி அடைந்து விட்டது. அதன் காரணமாக சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல மக்கள் மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு ஆளாயிருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பெரிய ஒன்றும் பாதிப்பான மாதிரி தெரியலையே, நாங்க வந்து எப்படி கலெக்ட் பண்றது, இதுதான் அரசு செய்த தவறு. இங்க வந்து பெரிய அளவுல பாதிப்பு இல்லை, பாதிப்புகளை நாங்க வந்து சரி செய்துட்டோம் என்ற தவறான செய்தியை பொது சமூகத்துல பரப்பியதன் காரணமாக நல்லா இருக்கிற இடத்துல போய் எதுக்கு நம்ம சர்வீஸ் செய்யணுங்கக்கூடிய ஒரு மனோநிலைக்கு மற்ற சமூக ஆர்வலர்கள், NGOக்கள் தள்ளப்பட்டாங்க. அதனால அவர்கள் உள்ளாக வரல. அவர்களை ஒருங்கிணைத்து அரசு இந்த பணியை மேற்கொண்டிருந்தால் இந்த அளவுக்கு வந்து பெரிய அளவுல மக்கள் வந்து பாதிப்புகளுக்கு ஆளாயிருக்க மாட்டாங்க.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி காக்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்ற பிரச்சாரத்தை ஜனவரி மாதம் முன்னெடுக்க உள்ளது. சமூக நீதி காக்க தனியார் கல்வி நிறுவனங்களில் நியமனங்கள் TNPSC வாயிலாக நியமிக்க வேண்டும். விகிதாச்சார அடிப்படையில் பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும். ஜாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு முன்னெடுக்க வேண்டும் என்ற 3 கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த பிரச்சாரம் தமிழக வெல்ஃபேர் கட்சி முன்னெடுக்கிறது. ஜனவரி 1 முதல் 31 வரை இது பிரச்சாரம் நடைபெற உள்ளது.
இப்போ ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து பீகார்ல பண்ணிட்டாங்க, மற்ற சில மாநிலங்கள்ல பண்ணிட்டாங்க. இருந்தாலும் தமிழ்நாட்டில் இதை முன்னெடுப்பதற்கு அரசு ஏன் தயங்குதுன்னு நினைக்கிறேன்.
அரசு தயங்குதுன்றது அவங்களுடைய பாலிசி டெசிஷன். ஆனா இப்ப நாம பாத்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா நாம வந்து ப்ரெஷரைஸ் பண்றோம். சமூக நீதி வேணும். சமூக நீதின்றது எங்க சமூகத்துக்காகன்றது இல்லை. வெல்ஃபேர் கட்சி பாத்தீங்கன்னா அனைத்து மக்களுக்கான சமூக நீதி வேணும், அதுக்கான முன்னெடுப்பை வந்து தமிழக அரசு செய்யணும்னு சொல்லிட்டு நாம் வந்து ப்ரெஷரைஸ் பண்றதுக்காக இந்த பிரச்சாரத்தை.
இல்ல, அனைத்து கட்சிகளும் அனைத்து அமைப்புகளும் இதை வலியுறுத்துறாங்க, ஜாதி வாரியான கணக்கெடுப்பு தேவை அப்படின்றது. அரசு இதுல தயங்குதுன்னா இதுல ஏதாவது வேற ஏதாவது காரணங்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல, இது கணக்கெடுப்பு நடத்துறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நீங்க சொல்ற மாதிரி அதை நடத்தினா சமூக நீதி அந்த நிலைநாட்டப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இருந்தாலும் அரசு தொடர்ந்து இந்த விஷயங்களை தயக்கம், இந்த அதிமுகவா இருந்தாலும் திமுகவா இருந்தாலும் இந்த விஷயங்கள்ல வந்து ஒரு தேக்க நிலையிலே இருக்கிறாங்க.
இந்த ஆதிக்க சாதிகள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறவங்க வந்து அரசியல் ரீதியா ஜெயிச்சு வந்தாலும் நீங்க வந்து நடைமுறைப்படுத்த வந்து அதிகாரிகள் வந்து அந்த ஆதிக்க சாதிகள்ல தான் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஆலோசனைகள் பேர்ல தான் வந்து பாதி வேலைகள் வந்து அரசியல் கட்சிகள் செய்யுது. அப்போ அதனுடைய பாதிப்பா கூட இது வந்து இருக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வெல்ஃபேர் கட்சி.
இந்த பரப்புரைன்றது எந்த மாதிரியா துவங்க போறீங்க? ஒவ்வொரு நகரம் சார்ந்தா இல்ல கிராம பகுதிகளில் போறீங்களா, இல்ல தொகுதியை அடிப்படையா வைக்க போறீங்களா, எதை முன்னிறுத்தி போக போறீங்க?
இது பார்த்தீங்கன்னா இங்க வந்து நாம் வந்து பரப்புரை வந்து கருத்தரங்கம்ங்க, அதே மாதிரி வந்து அறிவு சார்ந்த அறிவுஜீவிகளை வச்சு வந்து பொதுமக்கள்கிட்ட, இந்த பொதுமக்கள்கிட்ட அதை எடுத்துட்டு போறதுக்கான உத்திகள் என்ன இருக்கும், அது நம்மளால வாய்ப்பு இருக்கிற எல்லா இடத்துலையும் நம்ம வந்து செய்யணும்.
இது வரைக்கும் ஏதாவது திட்டமிடப்பட்டிருக்கிறதா இந்தந்த பகுதியில்?
கருத்தரங்கள் நடத்துகிறோம். 10 லட்சம் மக்களிடம் கையெழுத்து பெறுவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். அனைத்து மாவட்டங்களிலும் வாகன பிரச்சாரங்கள் நம்ம திட்டமிட்டிருக்கிறோம். சுவரெழுத்துக்கள், துண்டறிக்கைகள், வெகுஜன மக்களை சந்தித்து அவர்களிடத்தில் இதை குறித்த கருத்தாக்கத்தை உருவாக்குவது இந்த பிரச்சார மூலமாக நாங்கள் நோக்கமாக வைத்திருக்கிறோம். 10 லட்சம் மக்களுடைய கையெழுத்தை திரட்டி அதை மாநில அரசுக்கு அனுப்புவது என்பது இதனுடைய முக்கிய நிகழ்வாக இருக்கும்.
இல்ல அந்த கையெழுத்து பெறுதல் அப்படின்ற போராட்டம் தற்பொழுதைய நடைமுறையில சாத்தியம் நினைக்கிறீங்களா? ஏன்னா ஏற்கனவே நீட்டுக்காக கையெழுத்து பெறுகிறோம், அது வந்து ஒரு கண்துடைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மற்ற இப்ப மதுவிலக்கு கூட நாங்கள் கையெழுத்து வாங்கிக்கிறோம், அது உங்களால் நீக்க முடியுமான்ற எதிர்கேள்விகள் முன்வைக்கப்படுது அரசை நோக்கி. இந்த கையெழுத்து அப்படின்னா மக்களுடைய உண்ணங்கள் உள்ள உணர்வு என்னன்னு தெளிவாகவே தெரியும் பொழுது கையெழுத்துன்றது அவசியம் தான் நினைக்கிறீங்களா?
இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்பு என்கக்கூடிய இந்த கருத்தியலானது, இந்த விஷயம் வந்து இன்னும் வெகுஜன மக்களிடத்துல போய் வந்து சேரலை. ஒரு அரசியல் தளத்துல இல்லை ஒரு கருத்தியலாளர்கள் மத்தியில ஒரு விவாத பொருளா இருக்க வேண்டிய சமூகம், ஒட்டுமொத்த சமூகத்திடம் இந்த கருத்தியல் போய் சேரல. ஸோ கையெழுத்து இயக்கத்தின் மூலமாக நாங்கள் எங்களுடைய திட்டம், முதல் திட்டம் வந்து இது வெகுஜன கருத்தியலாக மாற்றணும். பொதுமக்கள்கிட்ட இந்த கருத்தியலை குறித்து விழிப்புணர்வு வந்து உருவாகும். சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை என்கக்கூடிய அந்த கருத்தை மக்களிடத்துல உருவாக்கணுங்கிறது அதனுடைய முதல் நோக்கம். அது இத்தனை மக்களை சந்திக்கணுங்கும் போது அது ஒரு திட்டமிடல். அந்த திட்டமிடல் மூலமாக கையெழுத்து வாங்குவதன் மூலமாக, கையெழுத்து வாங்குறதுக்காண்டி மக்களை சந்திக்கணும். மக்களை சந்திப்பதன் மூலமாக அவரிடத்தில் இந்த கருத்திலே நம்ம வந்து விதைப்போம்.
ஒவ்வொரு ஜாதி அமைப்புகளும் தங்களுடைய ஜாதி தான் தமிழ்நாட்டில் அதிகம் அப்படின்ற முறை குறிப்பிடுறாங்க. அவங்க குறிப்பிடக்கூடிய தொகையை பார்த்தா தமிழ்நாட்டின் மக்கள் தொகையோட 4 மடங்கு அதிகமான கணக்கீடுகள் வருகிறது ஒவ்வொருத்தரும் குறிப்பிடும்போது. அதுல வந்து வாக்களிப்பதிலிருந்து எல்லாமே இதுல ஓட்டு பிரிவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பாக்குறாங்க. அரசியல் கட்சிகள் இந்த ஓட்டு வங்கியை நினைச்சு பயப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா இதுல வந்து அரசியல் கட்சிகளுடைய அந்த பயம் வந்து இருக்கு. இரண்டாவது ஒரு முக்கியமான காரணம்னா, இன்றைய அரசியல் கட்சியில பெரும்பாலும் சாதி இந்துக்கள் தான் வந்து அனைத்து துறைகளிலுமே வந்து இருக்காங்க.
குறிப்பா இந்த நாட்டினுடைய கிட்டத்தட்ட பெரும்பான்மையாக அடையாளப்படுத்தக்கூடிய தலித்து ஆதிவாசி சமூகங்களுடைய ரெப்ரசன்டேஷன்ங்கிறது இன்றைக்கு அரசியல் தளங்கள்ல மிகுதியா வந்து இல்லை. அரசியல் தலைவர்களா இருக்கட்டும், சமூக நீதி பேசக்கூடிய கட்சிகள்ல கூட தலித்துகளுக்கான ரெப்ரசன்டேஷன் எந்த அளவுக்கு இருக்குது, அல்லது பிற சமூகங்கள் முஸ்லீம், கிறிஸ்தவர், மைனாரிட்டி, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய ரெப்ரசன்டேஷன் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது கேள்விக்குறிதான். ஸோ இந்த சாதி வாரியான கணக்கெடுப்பு வருகின்ற பொழுது இதில் பலரும் தங்களுடைய மிகுதியான அதிகார ஆக்கிரமிப்பு வெளியாகும் கூடிய பயம் வந்து எல்லா தரப்பு மக்கள்கிட்டையுமே வந்து இருக்குது. இன்னைக்கு வந்து 10% வந்து வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய உயர் சாதி மக்களுக்கு ஒன்றிய அரசு வந்து அளித்திருக்கிறது. அது எந்த கணக்கீடின் அடிப்படையில அந்த இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டது என்பதற்கு எந்த தரவுகளுமே இல்லை. இது ஒன்றிய அரசோ அல்லது மாநில அரசோ இந்த தரவுகளை எடுக்குமானால் அந்த 10% என்பது ரிவர்ஸ் ஆயிடும். இவர்கள் அந்த அளவுக்கு 10% வந்து இல்லை. ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பணம் படைத்தவர்கள், வசதி படைத்தவர்களில் மிக அதிகமான சதவீதம் பிராமணர்கள் என்பது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட். இந்தியாவுடைய புள்ளி விவர கணக்கின் அடிப்படையில பணக்கார வர்க்கத்து எந்த சமூகம் அதிகமாக பொருளாதார மேம்பாட்டில் இருக்குன்னா அது பிராமண சமூகம் தான். ஆனா அந்த பிராமண சமூகம் சார்ந்த அந்த உயர் சாதி மக்களுக்கு தான் 10% இடஒதுக்கீடு என்று அரசு அறிவித்திருக்கு. இந்த மாதிரியான அநீதிகள் வெளியே வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. பீகார்ல வந்து எடுத்த கணக்கின் அடிப்படையில 63% அதிகாரங்கள் இருப்பது இந்த 15% அப்பர் காஸ்ட் என்று சொல்லப்படக்கூடிய மக்கள் தான். இந்த மாதிரியான விஷயங்கள் அது அரசாக இருக்கட்டும் அல்லது அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், இது எல்லா இடங்களிலுமே சிலர் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்கக்கூடிய உண்மை வெளிவரும் என்கக்கூடிய அச்சம்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கூட சமூக நீதி பேசக்கூடிய கட்சிகள் இதை சாதிவாரி கணக்கெடுப்புக்கு தயாராகாமல் இருக்கிறார்கள். Not only சமூக நீதிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, கம்யூனிஸ்டுகள் கூட இதுல வந்து தயக்கம் இன்னைக்கு காட்டிட்டு இருக்காங்கிறதா இதனுடைய யதார்த்தம். கல்கத்தா, வெஸ்ட் மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள்ல இன்னைக்கு வந்து அனைத்து கட்சிகளிலும் அதிகாரத்தில் இருப்பவர்கள் பிராமணர்கள் தான். மற்ற சமூக மக்களுக்கு எந்த அதிகாரம் கட்சிகளிலே கூட வந்து கிடையாது. இதெல்லாம் அவர்களுக்கு பெரிய பாதிப்பை உருவாக்கும் என்பதால் அனைத்து கட்சிகளும் இதை செய்வதற்கான ஒரு பெரிய தயக்கத்துல வந்து இருந்துட்டு இருக்காங்க. இப்ப காங்கிரஸ் இதை கையில எடுத்திருக்கு என்று சொன்னால் காங்கிரசுக்குள்ள இருக்கக்கூடிய சித்தராமையா போன்ற பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினுடைய அந்த ரெப்ரசன்டேட்டிவ் தான் அதை குறித்து அதிகமாக பேசுகிறார்கள். அதே காங்கிரஸ்ல அபிஷேக் சிங்வி போன்ற அல்லது சில சாமியார்கள் காங்கிரசுக்கு எதிர்நிலைப்பாடை எடுத்திருக்கிறதை நாம் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அது கட்சியில் இருக்கக்கூடிய ஆதிக்க சமூகங்கள் அதை தடுத்து நிறுத்துறதுக்கு தொடர்ந்து முயற்சி செய்துட்டு தான் இருக்காங்க.
சமீபத்திய மழை வெள்ளம் தமிழக அரசினுடைய செயல்பாடுகள், இதை வெல்ஃபேர் கட்சி வந்து எப்படி பாக்குறீங்க? தமிழக அரசு சிறப்பாக செயல்பட்டதா நினைக்கிறீங்களா அல்லது முரண்படுகிறீர்களா? ஏன்னா சமீபத்துல அரசின் மீதான கோபம் மக்கள் அதிகமா வெளிப்பட்டதை பார்க்க முடிகிறது. உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
சமீபத்திலே மழை வெள்ள பிரச்சனை என்பது பெரிய அளவுல வெள்ளம் வந்தால் அதை ஒரு அரசு மட்டுமே அதை வந்து முழுமையாக கையாளுவது என்பது சாத்தியமற்ற ஒரு விஷயம். அது வந்து not only Tamil Nadu, அது எங்கு நடந்தாலும் மிகப்பெரிய இயற்கை பேரிடர்கள் வருகின்ற பொழுது அரசு மட்டுமே அதை தனியாக கையாளுவது என்பது இயலாத காரியம். ஆனால் இங்கே அரசு அதை ஒட்டுமொத்தமான NGOக்கள், மற்ற அரசியல் கட்சிகள், சமூக அமைப்புகள் இவங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்த பிரச்சனையை எதிர்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் தாங்கள் மிகச் சரியாக செயல்படுகிறோம் என்பதை நிலைநிறுத்துவதற்காக வேண்டி திராவிட முன்னேற்ற கழக அரசு பொதுத்தளத்தில எல்லாம் சரியாகிவிட்டது என்று பரப்பிய ஒரு விஷயம். எப்படி 2015 ஏற்பட்ட வெள்ளத்தின் பொழுது எல்லோரும் இறங்கி வேலை செய்தார்களோ அப்படி வேலை செய்வதற்குண்டான ஒரு தடைக்கல்லாக தமிழ்நாட்டிலே தமிழ்நாடு அரசே மாறிவிட்டது. அதன் காரணமாக சில இடங்களில் நிவாரணங்களும் அல்லது வெள்ள பணிகள் மிகச் சரியாக நடந்தாலும் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்கள்ல அரசு தோல்வி அடைந்து விட்டது என்பதுதான் வெளிப்பாடாக தெரிந்த உண்மை. பெரிய அளவிலே மக்கள் இங்கே வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இது ஒற்றையாக அரசு செய்ய முடியாது, அனைவரும் ஒருங்கிணைத்து செய்திருக்க வேண்டும். அந்த அனைவரையும் ஒருங்கிணைப்பதிலே தமிழ்நாடு அரசு தோல்வி அடைந்து விட்டது. அதன் காரணமாக சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல மக்கள் மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு ஆளாயிருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதை தமிழ்நாடு அரசு வெளிப்படையாக ஒப்புக்கொண்டு அதை மாற்றியமைப்பதற்குண்டான செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும்.
கடந்த 2015 வெள்ளத்தின் போது தன்னார்வலர்களுடைய உதவி அதிகமாக இருந்தது. ஆனா இப்பொழுது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவிற்கு கூட ஒரு சிறு எண்ணிக்கையில் கூட தன்னார்வலர்கள் வரல. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அரசின் மீதான பயம் எதிர்பார்க்கறீங்களா, இல்ல என்ன காரணம் இந்த இடைவெளி ஏற்படுவது?
அதான் நான் சொன்னேன். நான் அதாவது 2015 பாதிப்புகள் வெளிப்படையாக மக்களிடத்துல போய் சேர்ந்துச்சு. அந்த பாதிப்புகளை உணர்ந்த சமூக ஆர்வலர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், NGOக்கள், பிற மாநில மக்கள் தானாக முன் வந்து சென்னை மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக களத்திற்குள்ளே இறங்கினார்கள். இந்த அரசு தங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி, தாங்களோட நிர்வாகம் சிறந்தது என்பதை நிரூபிப்பதற்காக வேண்டி பொதுத்தளத்திலே எல்லாம் சரியாயிடுச்சுன்னு ஒரு செய்தியை பரப்பிட்டார். அப்ப எல்லாம் பெரிய அளவுல பாதிப்பு இல்லை என்கின்ற பொழுது மக்கள் எப்படி களத்திற்கு வருவாங்க? பாதிப்பு இல்லாத இடத்துல மக்கள் களத்துக்கு வருவாங்க. எங்களுடைய நேரடி அனுபவம், சென்ற வெள்ளத்தின் பொழுது எங்களுடைய கட்சி சார்பாக கேரளாவிலிருந்து நிதி திரட்டி 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து அங்கிருந்து நிதி திரட்டி அனுப்புனாங்க. இந்த வெள்ளத்தின் பொழுது அவர்கள் வந்து அதற்காக வந்து முதலல. ஏன் காரணம் சொல்லிச்சுன்னா, அவர்கள் சொல்றாங்க என்ன பாதிப்பு இல்லையே, பெரிய ஒன்றும் பாதிப்பான மாதிரி தெரியலையே, நாங்க வந்து எப்படி கலெக்ட் பண்றது, இதுதான் அரசு செய்த தவறு. இங்க வந்து பெரிய அளவுல பாதிப்பு இல்லை, பாதிப்புகளை நாங்க வந்து சரி செய்துட்டோம் என்ற தவறான செய்தியை பொது சமூகத்துல பரப்பியதன் காரணமாக நல்லா இருக்கிற இடத்துல போய் எதுக்கு நம்ம சர்வீஸ் செய்யணுங்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு மற்ற சமூக ஆர்வலர்கள், NGOக்கள் தள்ளப்பட்டாங்க. அதனால அவர்கள் உள்ளாக வரல. அவர்களை ஒருங்கிணைத்து அரசு இந்த பணியை மேற்கொண்டிருந்தால் இந்த அளவுக்கு வந்து பெரிய அளவுல மக்கள் வந்து பாதிப்புகளுக்கு ஆளாயிருக்க மாட்டாங்க, துன்பங்களுக்கு உட்படுத்த ஆளாயிருக்க.
இல்லை, இன்னொரு விஷயம், அதாவது இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளட்டில் இதுல பார்த்தீங்கன்னா பத்திரிகைகளுடைய வந்து செயல் தான் வந்து ஜாஸ்தியா இருக்கும். அவங்க இப்போ அரசாங்கம் ஒன்று சொல்லுதுன்னு சொன்னா கூட எங்க நிவாரணம் தேவை, எங்க வந்து மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கிறது பத்திரிகை மூலியமா ஊடகங்கள் மூலியமா வெளியே வந்திருந்ததுன்னா உங்களுக்கு வந்து சரியான இது கிடைச்சிருக்கும், ரிலீஃப்.
சார், இந்த இடஒதுக்கீடை பொறுத்தவரையில் அரசு நிறுவனங்கள், அரசு உதவி பெறக்கூடிய நிறுவனங்களுக்கு எப்படி இடஒதுக்கீடு சதவீதம் வழங்கப்படுகிறதோ அதே மாதிரியே அரசு உதவி பெறக்கூடிய சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் மற்ற சிறுபான்மை நிறுவனங்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் சமீப காலங்களில் வலியுறுத்தப்படுகிறது. இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் அதை வலியுறுத்துறோம். இப்ப நாங்க என்ன சொல்றோம், அரசு உதவி பெறும் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனா இருந்தாலும் அதுலயும் டிஎன்பிஎஸ்சி மூலியமா நீங்க எடுக்கணும், எல்லாத்துக்கும் அந்த சமூக நீதி வாங்கணுன்றதை நான் இதனுடைய பரப்புரை நோக்கமாக இருக்கு.
நன்றி சார். இந்த பாராளுமன்ற தேர்தலில் தனிச்சா கூட்டணியா?
அது இன்னும் வந்து இறுதி செய்யப்படலை. எல்லா விதமான முயற்சிகளும் நடந்துட்டு இருக்கு. அகில இந்திய அளவில் பல்வேறு பேச்சுவார்த்தைகள். கட்சி ஒரு அகில இந்திய கட்சி என்பதால் அகில இந்திய அளவில் எடுக்கப்படக்கூடிய முடிவுகளின் அடிப்படையில் தான் தமிழ்நாட்டிலும் முடிவுகள் இருக்கு.
சார், தற்பொழுது என்ன நீங்க செயல்படுறீங்க? அதாவது நீங்க செயல்பட்டு இருக்கீங்களா?
இல்லை, நம்ம எந்த அணியிலையும் வந்து இது வரைக்கும் இல்லை. அது இன்னும் அது இறுதி கட்டத்தில் தான் நம்மளுடைய எல்லா தீர்மானங்களும் நம்ம வந்து
தொகுதியில் ஏதாவது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறதா கட்சியின் சார்பாக இருப்பதற்கு ஏதாவது?
இல்லை, அது இன்னும் நம்ம தீர்மானிக்கணும். இப்போ KS Abdul Rahman மாநில தலைவர், அட்வொகேட் முகமது சாதிக் மாநில பொதுச் செயலாளர், முகமது இஸ்மாயில் சாஹிப் மாநில துணை பொதுச் செயலாளர், முகமது கவுஸ் மாநில துணைத் தலைவர்.